பயிற்சி 3.18இல் எட்டாவது கணக்கு இது. சரிங்களா? XYயை தீர்க்க இப்படி நமக்கு வந்துட்டு ஒரு அணிகளில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ கொஸ்டினை கிளியராக எழுதிருங்க. கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதே போல் plus 2 into minus 2x minus y is equal to 5 8 கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் இதை உள்ளே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான் அந்த கணக்கு. எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் இதை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ரெண்டை உள்ளே மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? அப்படியே பெருக்குங்க பார்ப்போம். ஈரெண்டை மைனஸ் 4 எக்ஸு. அதுபோல் பார்த்தீங்கன்னா இங்கே 1 இருக்குன்னு அர்த்தம். என்ன இருக்குன்னு அர்த்தம்? 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போது ஓ ரெண்டை ரெண்டு, அதை ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தான் ஆகும். மைனஸ் 2 ஒய்ன்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். அப்போ is equal to என்ன வரும்? 5 8. புரியுதுங்களா? அதாவது என்ன பண்ணியிருக்கிறேன்னா இந்த ரெண்டை ஈரெண்டை நாலுன்னு மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். 1 ஒய்ன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? 1 ஒய்ன்னு அர்த்தம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 ஒய்ன்னு இங்கே போட்டிருக்கேன். இப்போ இதை ஒரு ஈக்குவேஷன் ஃபார்மெட்டில் எடுத்துக்கணும். இப்போ இது உங்களுக்கு புதுசு. எப்படி ஈக்குவேஷன் ஃபார்மெட்னா ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் எடுத்துக்கோங்க. அடுத்து ப்ளஸ் மைனஸ்னால் மைனஸ் தான் வரும். சரிங்களா? மைனஸ் 4x எடுத்துக்கோங்க is equal to 5. இதை ஒரே ஈக்குவேஷனாக மாற்றுறதா இருந்தால் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 எக்ஸு ப்ளஸ் உள்ளே வந்துச்சுன்னா மைனஸ் 5 is equal to 0ன்னு எழுதணும். இதுதான் ஒரு ஈக்குவேஷன் சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஒரு சமன்பாடு, இருபடி சமன்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ இதை என்ன பண்ணணும்னா ஃபேக்டரைஸ் பண்ணணும். இது எப்படி தெரியுமா? ரொம்ப சிம்பிள், கவனமாக பாருங்கள். ஏதாவது ரெண்டு நம்பரை பெருக்கணும்னா இந்த கடைசி நம்பர் வரணும். ஏதாவது ரெண்டு நம்பரை பெருக்கணும்னா கடைசி நம்பர் வரணும். அதாவது மைனஸ் 5 வரணும். அதே ரெண்டு நம்பர் இங்கே போட போகிறோம். அந்த ரெண்டு நம்பரை கூட்டினாலோ கழிச்சாலோ மைனஸ் 4 வரணும். ஏதாவது ரெண்டு நம்பரை நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஏதாவது ரெண்டு நம்பரை பெருக்கணும்னா 5 வரணும், மைனஸ் 5 வரணும். அதே ரெண்டு நம்பரை கூட்டலாம் கழிக்கலாம் மைனஸ் 4 வரணும். இப்போ ஓர் அஞ்சு அஞ்சு இல்லையா? ஓர் அஞ்சு அஞ்சு. ஆனால் எனக்கு இங்கே மைனஸ் வரணும், இங்கேயும் மைனஸ் வரணும். ரெண்டு இடத்துலையும் மைனஸ் இருந்தால் பெரிய நம்பருக்கு மைனஸ் போடணும், பெரிய நம்பருக்கு மைனஸ் போடணும். இப்போ பாருங்க, ப்ளஸ் இன்டூ மைனஸ் மைனஸு ஓர் அஞ்சு அஞ்சு. புரியுதா? அதே போல் மைனஸ் 5ல் 1 போச்சுன்னா மைனஸ் 4. பெரிய நம்பருடைய குறிய போடணும், பெரிய நம்பர் இருந்து சின்ன நம்பர் கழிக்கணும். இதுக்கு பேர் தான் ஃபேக்டரைசேஷன் அர்த்தம். இப்போ இதை எப்படி ஆன்சர் எடுத்து எழுதணும் அப்படின்னா இங்கே எழுத்து எழுதுங்க. எக்ஸ் ப்ளஸ் 1 எதுவுமே இல்லைன்னா ப்ளஸ்ன்னு எடுத்துக்கணும். அதே போல் எக்ஸ் மைனஸ் 5 is equal to 0. நல்லா கவனமாக பாருங்க. எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் மைனஸ் 5 is equal to 0. So therefore x plus 1 is equal to 0ன்னு எடுத்துக்கணும். எடுத்தோம்னா x is equal to plus 1 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 1, எக்ஸ் உடைய மதிப்பு 1 கண்டுபிடிச்சாச்சு. அதே போல் எக்ஸ் மைனஸ் 5 is equal to 0ன்னு எடுக்கணும். X is equal to minus 5 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 5. புரியுதா? எப்படி எடுத்துக்கன்னு புரியுதுங்களா? சரிங்களா? பொறுமையாக ரிப்பீட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். அடுத்து இதே ஸ்டெப்பை இங்கே பண்ண போகிறேன். அது புரியலைன்னா இந்த ஸ்டெப்பை முதல்ல கவனிங்க. இப்போ இங்கே கீழே என்ன இருக்குதுங்க? ஒய் ஸ்கொயர். இங்கே என்னங்க இருக்குது?
இங்கே என்ன இருக்குது? மைனஸ் டூ ஒய் இருக்குதா? அப்போ minus two y is equal to 8. இப்போ எட்டை உள்ளே கொண்டு வந்திருக்கேன். Y square minus two y minus 8 is equal to 0. இந்த மாதிரி ஒய் ஸ்கொயர் வந்து அடுத்து ஒய் வந்து அடுத்து கான்ஸ்டன்ட் வெறும் நம்பர் மட்டும் வந்துச்சுன்னா அதை ஃபேக்டரைஸ் பண்ணணும். இப்போ பாருங்களேன், எக்ஸ் ஸ்கொயர் வந்து அடுத்து எக்ஸ் வந்து வெறும் நம்பர் மட்டும் வந்துச்சுன்னா ஃபேக்டரைஸ் பண்ணணும். சரிங்களா? காரணிப்படுத்தணும் தமிழில். இப்போ காரணிப்படுத்தணும்னா ஏதாவது ரெண்டு நம்பரை பெருக்கணும்னா மைனஸ் 8, அதே ரெண்டு நம்பரை கூட்டலாம் கழிக்கலாம் மைனஸ் 2. ஏதாவது ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணோம்னா பெருக்கணும்னா கடைசி எண் வரணும், அதே ரெண்டு நம்பரை கூட்டலாம் கழிக்கலாம் மிடில் நம்பர் வரணும். நாம் குறியோட எடுத்துக்கிறணும். இப்போ என்ன வரும்? 4 2 8, ஆனால் மைனஸ் வரணும். போன கால இதுலேயே சொன்னேன், ரெண்டுத்துலேயுமே மைனஸ் இருந்தால் பெரிய நம்பருக்கு மைனஸ் வந்துடும். பாருங்கள், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 4 2 8. அதே போல் பெரிய நம்பரோட குறியை போட்டு பெரிய நம்பர் சின்ன நம்பர் கழிச்சோம்னா மைனஸ் 2. அப்போ இது ஆன்சர் எப்படி எழுதணும்? ஒய் மைனஸ் 4 into y plus 2 is equal to 0. So therefore y minus 4 is equal to 0, y is equal to minus 4 இந்த பக்கம் வந்துச்சுன்னா plus 4, y plus 2 is equal to 0, y is equal to plus 2 இந்த பக்கம் வந்துச்சுன்னா is equal to இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 2. அப்போ therefore ஒட்டுமொத்தமாக x is equal to minus 1, x is equal to 5, y is equal to 4, y is equal to minus 2ன்னு சொல்லி இந்த கணக்கை முடிக்கிறோம். தெரியலைன்னா ஒரு தடவை ரிப்பீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கட்டாயமாக புரியும். Thank you.